Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ பிடிச்ச மாதிரியான வீடியோ தான் இது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்ல பூக்கள் எல்லாமே பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்குது நம்ம கிரவுண்ட் கார்டனில். ஸோ பூக்காத செடிகள் ஒரு சிலவும் இருக்குது இதில். ஸோ நம்ம இன்றைக்கி என்னென்ன செடிகள்லாம் பூத்துருக்குன்னு அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கலாமா? இப்போ மழை முடிஞ்சதுக்கப்புறமா நிறைய செடிகளில் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சில செடிகளில் மொட்டுக்கள் வந்துருச்சு. மேரிகோல்டு பூக்கள் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில செடிகளில் மொட்டுக்கள் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. மேரிகோல்டு, ஆரஞ்சு மேரிகோல்டு, அப்புறம் ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டு. ஸோ இந்த மேரிகோல்டு பாருங்கள், சின்ன செடியிலே மொட்டுக்கள்லாம் வந்துருச்சு. இன்னும் பூக்கள் வரல. இன்னொரு மேரிகோல்டு பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம கிரவுண்ட் கார்டனில் கெலாடியா பூக்களை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கெலாடியாலேயே ஒரு 3-4 கலர் வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறமா பால்சம் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலர் பால்சம் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. Orange, dark orange balsam, white colour, purple colour, dark purple, light purple எல்லாம் சூப்பராக பூக்கள் பூத்துட்ருக்கு. ரோஸ் செடியில் தினமும் நிறைய பூக்கள் தான். ஸோ நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போது நிறைய தளிர்கள்லாம் வந்திருக்கு. இன்னும் நிறைய மொட்டுக்கள்லாம் குட்டி குட்டியாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதுவும் சூப்பராக இருக்குது. இது ஒரு ரெட் ரோஸ் வெரைட்டி செடி. ஸோ ரீசெண்டாக தான் வாங்கி வச்சேன். இப்போ நிறைய மொட்டுக்கள், ஒரு பூ பூத்துது. இப்போ ரெண்டாவது நிறைய தளிர்கள் வந்து மொட்டுக்கள் வந்திருக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 3 பன்னீர் பட்டன் ரோஸ் வெரைட்டி செடி இருக்குது. பட்டன் ரோஸ் வந்து எப்போவுமே பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நான் ஒரு சில பூக்கள் வந்து பூஜைக்காக பறிப்பேன், ஒரு சில பூக்களை அப்படியே விட்டுருவேன் பார்க்குறதுக்காக. ஸோ அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பன்னீர் பட்டன் ரோஸ் வெரைட்டி. ஸோ நீங்கள் புதுசாக வாங்கி ட்ரை பண்ண போகிறீங்கன்னா அந்த பன்னீர் பட்டன் ரோஸ் செடி வாங்கி வளர்த்து பாருங்கள். அவ்வளோ பூக்கள், எப்போவுமே பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். அப்புறமா அந்த ஆரஞ்சு மேரிகோல்டு சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட்டு பூ பூத்துருக்கு பாருங்கள். அடுத்து ஒரு எல்லோ கலர் வெரைட்டியும் இருக்குது. அது வந்து மொட்டுக்கள், குட்டி குட்டியான மொட்டுக்கள் தான் வந்திருக்கு. இன்னும் பூக்கள் பூக்களை. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிளகாய் செடி, அதுலேயும் இப்போ தான் பூக்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இனி நமக்கு பிஞ்சுகள்லாம் வைக்கும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கெலாடியா. ஸோ இதில் வந்து கெலாடியா ஒரு செடி தான் இருக்குது. நல்லா அழகாக பூக்கள் பூத்துருக்கு. ஸோ இது பக்கத்தில் நிறைய ரைன் லில்லிஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. மழை நேரத்தில் நிறைய பூக்கள் வந்திருந்தது. ஸோ இப்போ பூக்கள் வரல. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அந்திமந்தாரை ஒயிட் கலர் வெரைட்டியும் இங்கே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பால்சம். ஸோ பால்சம் சீட்ஸ் வந்து நம்ம நிறைய போட்டு விட்டுருக்கேன், நிறைய பிளேஸில் போட்டிருக்கேன். அங்கேயும் இங்கேயுமா போட்டு விட்டதில் எல்லாமே முளைச்சி வளர்ந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். தரையில் அப்படியே அதோட பெட்டல்ஸ் எல்லாமே உதிர்ந்து கிடக்கு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது கார்டன். ஸோ கார்டனுக்கு வந்தால் போதும், எனக்கு விட்டுட்டு போக மனசே இல்லை. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதனால தான் இந்த ஃப்ளவர்ஸ்லாம் உங்களுக்கு வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். என்னென்ன பூக்கள் பிடிச்சிருக்குன்னு கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் உங்களுக்கு என்ன பூ பிடிச்சிருக்கு எங்களோட கார்டனில் அப்படி நானும் தெரிஞ்சுக்குவேன் இல்லையா. இதெல்லாமே cosmos double colour, cosmos yellow, இதெல்லாமே நல்லா பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ அழகாக இருக்குது நம்ம கார்டன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வகை பூச்செடி, மார்னிங் க்ளோரின்னு இதோட நேம். சூப்பராக இருக்கும் பூக்கள் பார்க்குறதுக்கே. ஸோ இந்த ப்ளூ கலர் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. காலையில் அந்த சன்லைட் படும்போது அந்த பூக்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. கலரே ஒரு மாதிரியான வித்தியாசமான ப்ளூ அண்ட் வயலட் கலரில் இருக்குது. பட் ஒரே ப்ளூ கலர் தான், பட் அந்த சன்லைட்டோட ரெஃப்ளெக்ஷனில் அப்படி இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது கெலாடியா. கெலாடியாவில் ஒரு 4 கலர் வெரைட்டிஸ் நம்ம கார்டனில் பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ மழை முடிஞ்சிட்டாலே போதும், அவ்வளோ அழகான பூக்கள். ஸோ அந்த மழைக்கு வந்து அவ்வளோ செடிகள்லையும் மொட்டுக்கள் வந்து பூக்கள், நம்ம எந்த உரமும் கொடுக்காட்டாலுமே அந்த மழை தண்ணீரில் உள்ள சத்துக்கள்னாலேயே அவ்வளோ செடிகளும் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சங்குப்பூ செடி பாருங்கள், நிறைய கொடிகள், நிறைய கொடிகள் போட்டு நிறைய பூக்கள், தினமுமே நிறைய பூக்கள். ஸோ கொஞ்சமாக பூஜைக்காக பறிச்சுட்டு கொஞ்சமாக செடியில அப்படியே விட்டுருவேன். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பர்பிள் கலர். இப்போதைக்கு இந்த பர்பிள் கலர் நிறைய பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது டார்க் ஆரஞ்சு கலர் பால்சம் பாருங்கள், மல்டி பெட்டலில் அவ்வளோ அழகாக பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது ஜினியா. ஜினியாவில் ஒரு 4-5 கலரில் இப்போ பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. Orange, red, yellow, pink, white. So இந்த மாதிரி 5 கலர் வெரைட்டி ஜினியா நம்ம கார்டனில் பூக்கள் பூத்துட்ருக்கு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அந்த சன்லைட்டோட ரெஃப்ளெக்ஷனில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பூக்கள். ஸோ எல்லாமே இப்போ தான் அந்த மழை முடிஞ்சதுக்கப்புறமா நமக்கு வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பார்க்கவே கார்டன் அவ்வளோ அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு பிளான்ட்டை மறந்துட்டேன் பார்த்தீங்களா, செவந்தி பூ செடி தான். ஸோ பாருங்கள், இந்த மெரூன் கலர் நாட்டு செவந்தியில் அவ்வளோ மொட்டுக்கள், நூற்றுக்கணக்கான மொட்டுக்கள் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நான் வீடியோவில் காட்ட முடியல. ஸோ இப்போதைக்கு நான் கொஞ்சமாக காட்டியிருக்கேன். அவ்வளோ அழகான பூக்கள். செவந்தி பூச்செடியை பற்றி தனியாக ஒரு வீடியோ பார்க்கலாம். இது வந்து ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டு, நல்லா டார்க் ரெட் கலரில் மேரிகோல்டு பூக்கள் பூத்திருக்கு பாருங்கள். இப்போ தான் முதல் பூ பூத்திருக்கு, நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு. இன்னும் நிறைய செடிகள் குட்டி குட்டியான மொட்டுக்கள்லாம் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அழகான purple balsam, light purple. So அவ்வளோ அழகாக இருக்குது மல்டி பெட்டலோட இது பூக்கள் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. பிளான்ட்ஸும் அதோட பூக்களும் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பச்சை பசேல்னு இருக்கிற செடிகளில் அந்த பர்பிள் பால்சம் பூக்கள் பூத்துருக்கிறத பார்க்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த செடிகளெல்லாம் பார்த்துட்டு எனக்கு வீட்டுக்கு போக மனசே வராது. அவ்வளோ நான் வந்து இந்த செடிகளை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருப்பேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம வந்து எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ டெப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸோடு இருந்தாலும் இந்த செடிகளை பார்க்கும்போது நம்ம மனசு நல்லா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகி நமக்கு வந்து நல்ல ஒரு ஹாப்பியான ஃபீலிங் கிடைக்கிது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கான்னு எனக்கும் ஷேர் பண்ணுங்கள். சிஸ்டர் நாங்கள் தான் கார்டனே வைக்கலையே அப்படின்னு நீங்கள் நான் சொன்னாலுமே கவலைப்படாதீங்க. என்கிட்ட பிளான்ட்ஸ் அண்ட் சீட்ஸ் வாங்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்ரீயான சீட்ஸும் ஃப்ரீயாக கட்டிங்ஸும் நான் நிறையவே கொடுக்குறேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக கார்டன் வச்சு செடிகள்லாம் வளர்த்து பாருங்கள்.
சாவி எடுக்கல, அங்கே இருக்கு, எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பியான ஃபீலிங் கண்டிப்பாக கிடைக்கும் நான் நம்புகிறேன். இது பார்த்தீங்கன்னா பிங்க் காஸ்மாஸ். இன்னும் பூக்கள் ஆரம்பிக்கலை பூக்கிறதுக்கு, பட் மொட்டுக்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. செடிகளும் அதோட இலைகளுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ இதோட பூக்களை அப்புறமா நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்குறது டேபிள் ரோஸ். ஸோ இந்த டேபிள் ரோஸ் பார்த்தீங்கன்னா காலையில் 25 வகையான கலரில் என்கிட்ட பூக்கள் பூத்துட்ருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். ஸோ இதெல்லாம் விட்டுட்டு போக மனசு வருமா யாருக்காச்சும் சொல்லுங்கள். எனக்கும் மனசே வராது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, வீட்டுக்கு போயிட்டு வேலையை பார்க்கணும் இல்லையா.